Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கு எந்தவிதமான அனுமதியையும் தற்போது வரை வழங்கவில்லை என ஆர்டிஐ மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனை தவிர்க்க காவிரியின் குறுக்கே மேகதாது என்ற இடத்தில் அறுபது டிஎம்சி தண்ணீரை தேக்கி வைக்கும் வகையில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் கர்நாடக அரசு அணை கட்ட சில ஆண்டுகளாகவே முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்த அணை கட்டும் பணிகளை கர்நாடக அரசு விரைவில் தொடங்கும் என அம்மாநிலத்தின் துணை முதல்வர் டி கே சிவக்குமார் கூறினார். இந்த அணை கட்ட தமிழக அரசு சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் மேகதாது அணைக்கான விரிவான திட்ட அறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் தரவில்லை என்பதால் அதனை கட்டுமான பணிகளை கர்நாடக அரசால் மேற்கொள்ள முடியவில்லை. இந்த சூழலில் மேகதாது அணை தொடர்பாக ஆர்டிஐ மூலம் சில தகவல்கள் கோரப்பட்டன. அதில் காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கட்ட கர்நாடக மாநிலத்தால் தயாரிக்கப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்துள்ள மத்திய அரசு, காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட கர்நாடக மாநில அரசுக்கு மத்திய நீர்வள ஆணையம் எந்த ஒப்புதலையும் வழங்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் கர்நாடக மாநில பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் மேகதாது அணை கட்டப்படுவது குறித்து எதுவும் சொல்லப்படவில்லை. காவிரி பிரச்சனையில் கர்நாடகாவுக்கு சாதகமாக மத்திய பாஜக அரசு இருப்பதாக தமிழக கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் மேகதாது அணை கட்ட ஒப்புதல் வழங்கப்படவில்லை என்பதையும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.